ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சுவையான, சத்தான, டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு கடுகு போட்டுடலாங்க. சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பொரியலுங்க. ரொம்பவே சத்தானது, ஆரோக்கியமானதும் கூட. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்தா இனிப்பாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலையும் வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறமா வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம், எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க. முருங்கைக்கீரைக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து தான் வந்துட்டு வதக்கணும். இப்போ நல்லா எண்ணெயிலே வதக்கினதுக்கப்புறமா வந்துட்டு வரமிளகா, மல்லி, ஜீரகத்தை போட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. வெறுமனே மிளகாய் சேர்த்தாம இந்த மாதிரி அரைச்சி போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் போட்டு கலந்துக்கலாம். ரொம்பவே சத்தான டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.